ஒரு தாய் வந்து சொல்றா, மகன் விரட்டுறார், ஒதுக்கிறார். சொன்னார்கள், கற்பத்திலே இடமளித்த அந்த தாய்க்கு உனது வீட்டில் ஒரு இடம் இல்லையா? உன்னோட வீட்டில் ஒரு இடம் இல்லை தாய்க்கு. எங்களோட உயிரை தயாரித்ததே கற்பறையில, அந்த தாய்க்கு எங்களோட வீட்டில் இடம் இல்லை. கட்டின வீட்டுல ஒரு பகுதி பழைய இடமாக இருக்குது, கரேஜ் போல இருக்குது. இது யாரு? நாங்க வாழ்றோம். இது எங்க வேலைக்காரியா வேலைக்காரரா கேட்டா சொல்றார், உம்மா வாப்பா வீட்டில் கொண்டு வந்து அசிங்கப்படுத்திடுவாங்க. சகோதரர்களை, இது ஒரு விதமான சித்திரவதை தாய்க்கு செய்யறது. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு தாயை நான்கு மகன்மார் சேர்ந்து வெளியில் எடுத்து வீசிட்டாங்க. பலஸ்தீன்ல தூக்கி முஸ்லிம்களை வெளியே வீசுறது மட்டுமில்லை நடக்குது, ஆக்கிரமிப்பு. தாய் தந்தை கட்டின வீட்டை விட்டு விரட்டி 20-25 கோடி சல்லி செலவழிச்சு முழு காணியையும் பிள்ளைகளுடைய மனைவியுடைய பேர்ல வைத்திருக்க சில தந்தைக்கு அநியாயம் நடக்கிறது. இன்னைக்கு ஒரு கடையில வேற்றர் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார் அவரு. சுபஹானல்லாஹ், பாக்குறதுக்கு யாரும் இல்ல, கேட்கறதுக்கு யாரும் இல்ல. உடம்புல பலமுள்ள மகன், தாண்ட ரூமுக்கு ஏசி இருக்கிறது, தாய் வீட்டை விட்டு விரட்டப்பட்டிருக்கிறார். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இதுதான் கல் நெஞ்சம் என்று. உணர்வுகள் வலி வருத்தம் இல்லாத செத்து போன உள்ளங்கள் எந்த பிள்ளையிடம் இருக்குமோ அதுல முதலாவது கஷ்டப்பட போறது உம்மா வாப்பா தான், தாய் தந்தை தான். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த தாயை பாதையில் இறக்கி விட்டு அவ போய் ஒரு மண்ணறையில உட்கார்ந்து அழுகிறார். என்ன சொல்றா? யா அல்லாஹ், 4 மகன்மாரும் 4 வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க, நான் மண்ணறையிலே இருக்கிறேன், எனக்கு அவசரமாக இந்த மண்ணறையில் ஒரு வீடு தந்துடு, எனக்கு ஒரு கபூர் அவசரமா தந்துடு. ஒரு கிழமை போகல, துவா கபூலோ என்னமோ அல்லாஹ்வுடைய நாட்டம், அந்த தாய் வஃபாத்தாகிட்டான். இப்ப 4 மகன்மாரும் மையத்தை வைக்கிறதுக்கு போட்டி. வாழும் பொழுது தாய்க்கென்று ஒரு அறை, தந்தை கொண்டு ஒரு இடம் கொடுக்க தயாராகாத பிள்ளை உண்மையிலே தாய் தந்தையை பார்த்தவர் அல்ல, மையத்தை எங்கே வைக்க. ஆக அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தாய் தந்தை மாற பார்க்கிற ஒழுக்கத்துல முதலாவது சொல்றாங்க, கற்பத்துல இடம் தந்தவங்க வாழ்றதுக்கு இடம் கொடுங்கோ. விஸ்டஸ் ரூம் இருக்குது, பிரேயர் ரூம் இருக்குது, தாயும் தந்தை முன்னால அவங்களுக்கு பிரைவசி இல்ல.
அன்புக்குரியவர்களே, அல்லாட நல்லடியார்களே, புள்ள படிக்கிறதுக்கு ரூம், தூங்குறதுக்கு ரூம், எல்லா வசதியோடையும் செய்யறவங்க என்ற தாய்க்கு ஒரு இடம் கொடுக்கிறதை இஸ்லாம் குர்ஆனின் மூலமாக எங்களுக்கு உணர்த்துகிறது. கண்ணியமான அல்லாட நல்லடியார்களே, ஒரு அரபு அமைச்சர், நல்ல பலமுள்ளவர், தாய் அத்தனை உறுப்புகளையும் இழந்து மரணப்படுக்கையில் இருப்பது போன்றிருக்கும் நிலையில் எந்த உணர்வுமே இல்லாத சந்தர்ப்பத்தில் எத்தனையோ விதமான வைத்தியசாலைகள் தன் கைவசம் இருக்க, தாய்க்கென்று ஒரு வைத்திய அறை, ஒரு கிளினிக் போல, ஒரு ஒரு லெப்பண்டு போல ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு அறையை தயாரித்து அவர் கவனிக்கிறார். ஒருவர் கேட்கின்றார், நீங்கள் ஏன் இவ்வளவு சிரமப்பட வேண்டும்? சுப்ஹானல்லாஹ். அவர் சொன்னார், கண்ணியமானவர்களே, தாய்மார் இருக்கக்குள்ளே புடிகிறவங்க இல்லாட்டி விரட்டுறவங்க நல்லா யோசிக்கணும். ஏண்டும்மா, ஏண்ட வாப்பா, வாப்பட கையில பலமும் இருக்குது, கால் கையில ஓடலாம், முன்ற சுருகி எங்கட பிள்ளைய கூட்டிக்கொண்டு போகலாம். இப்ப உம்மா வேலைக்காரி போல, உம்மா கட்டில்ல, இப்ப எல்டர்ஸ் ஹோம் தேடுறோம். மாஷா அல்லாஹ், இந்த நாட்டுல முதியோர் இல்லங்கள் முஸ்லிம்கள் பேர்ல பதிவு இல்ல, ஒன்றே ஒன்றுதானே இது. ஆனா 70-80 ஏக்கர் சொந்தக்கார பிள்ளைகள் தாய் தந்தையில சொத்தை எடுத்துக்கொண்டு சகோதரர்களே, கலிமா சத்தம் இல்லாத முதியோர் இல்லங்களில் வைத்திருக்கிறார்கள். அங்க வச்சு நீங்க நினைச்சுக்கூடாது, சிறைச்சாலை அல்ல, மிருகச்சாலை போல, மிருகக்காட்சி சாலை போலதான் சகோதரர்களே அந்த உம்மா அப்பா அங்க கொண்டு போய் வைக்கிறது. அங்க சிரிப்பிக்காது, பிள்ளையோட சத்தம் ஈக்காது. கபத்துல்லா பாக்குற மாதிரி என்று உம்மோட முகத்தை பாக்குறது. கபத்துல்லாவை பார்த்தா எங்களுக்கு என்ன சந்தோஷம் வருமோ அந்த சந்தோஷம் பிள்ளையை தாய் தந்தைக்கு பார்க்கும் பொழுது வருகிறது. அதை கொடுத்து இதை எடுங்கொண்டுதான் இஸ்லாம் சொல்லுது. அங்க உண்மை தெரிப்படாது, அங்க இரக்கம் தெரிப்படாது. ஆக கண்ணியமானவர்களே, அவர் சொன்னார், உங்களுக்கு பெரிய ஒரு வைத்தியசாலையில் தாயை வைக்க முடியுமே. அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? என்னுடைய சொர்க்கத்தை நான் இன்னொரு வீட்டில் வைப்பதா? என்னுடைய சொர்க்கத்தை நான் வைத்தியசாலையில் வைப்பதா? என்னுடைய சொர்க்கத்தை நான் வேறு இடத்துக்கு தள்ளுவதா? எனது சொர்க்கம் தாய் இந்த வீட்டுக்குள்ளே தான் நான் இருக்க வேண்டும். தாயிடம் சொல்லிவிட்டு தான் அவர் சொல்லுவார், பிரயாணம் செய்கிறேன், போய் வார மாண்டு வருவார். எங்களை நாங்க விளங்க கொலை, நாங்க பேசுறது என்னன்னு விளங்க கொலை எங்களோட தாய் தந்தைமார் கொஞ்சி கொண்டிருந்தாங்க. 3 வயதுக்கு முன்னால் எடுத்து பாருங்க, யாருக்கு வயசு ஞாபகம் ஈகிண்டு? உம்மா பேசின சொல் ஞாபகம் ஈகிதா?
எந்த லேபர் ரூம் ஞாபகம் இருக்கிறார்? ஞாபகம் இல்லாத நாட்களில் கண்ணியமானவர்களே, எங்களுக்காக வேண்டி ஏங்கிய நெஞ்சங்கள், எங்களுடைய அழுகைக்காக வேண்டி விழித்தவர்கள், வீட்டுல சத்தம் டிஸ்டர்ப் மகனுக்கு. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அவர் போய் சொல்லுவார், தாயே நான் பேசுவாரேன். தாய்க்கு எந்த உணர்வும் இல்லை, ஏன் சொல்ல வேண்டும்? சொன்னாரே, தாய் பார்த்து கொண்டில்ல, தாய் கேட்டுக்கொண்டில்ல, ஆனா தாயை பார்க்க சொன்ன அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கிறான். அதனால தாய்க்கு உணர்வுகள் இல்லாட்டியும் என்னுடைய தாய் தாய் தான். அந்த தாயுடைய பாதத்துக்கு கீழே தான் என்னுடைய சுருக்கத்தின் வெற்றியை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எத்தனை சிசிடிவி பார்க்கிறோம் இல்லை? சுபஹானல்லாஹ். படிச்சவங்க, தெரிஞ்சவங்க, நவீன யுகத்துல வாழ்றவங்க. அன்புக்குரியவர்களே, நிம்மதியாக தாய் உறங்க வைக்கும். உணவளிப்பதற்கு யாராவது கஞ்சப்படுவீர்களே ஆனால், அபூஜஹில் அல்லாஹ் குர்ஆன்ல அவ்வளவு சபிச்சது, வீட்டுக்கு முன் வந்தால் குர்பானி கொடுக்கிறது லேசி, உதுகியா கொடுத்தாரு. அபூஜஹில் கிழமைக்கு 2 குர்பான் இருக்குது ஒட்டகத்துல. ஆனா ஏழைக்கு இடம் இல்லை, ஏழாதவங்களுக்கு இடம் இல்லை. சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, அழகாக விருந்துகள் 5 ஸ்டார் ஹோட்டல்கள் வரைக்கும் போறது லேசி. ஆனா வீட்டில் இருக்கிற தாய்க்கு முன்னால அந்த தட்டை கொண்டு போய்த்து வச்சு அவருக்கு தேவையான முறையில அவட உடுப்புல அழுக்குப்படாம, தந்தையிட ஆடையில் அழுக்குப்படாம எங்கட கையை பாவிச்சு அந்த தாய்க்கு ஊட்டி விடுறது இதுதானே மூசா அலைஹிஸ்ஸலாத்தோட சொர்க்கத்திக்கிறவர் செஞ்ச வேலை. சாப்பாடு வாங்கி போட்டீங்கன்னு சமைச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க, சாப்பிட்டுக்கோங்க. கண்ணியமானவர்களே, ஒழுக்கம். விருந்தாளி எப்படி மதிப்போம்? விருந்தாளிக்கு எப்படி கொடுப்போம் சாப்பாடு? அன்புக்குரிய அல்லாத நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, தாய் தந்தையை பசிக்க வைக்கலாது, காக்க வைக்கலாதே. சகோதரர்களே, வேலைக்காரி மாதிரி உமாவை பார்க்கறது இல்ல. சாப்பாடு உணவு எங்களுக்கு எத்தனை விதமான உணவு உடுப்பு தேவைப்படுகிறது. சில வேலை இல்லை, சொல்லி வாங்க இயலாத ஆடைகள் இருக்கும், நாங்க விளங்கி வாங்கி கொடுக்கணும். இதான் உணவளிக்கிறேன். 8 புள்ளி 8 பக்கம், 8 புள்ளை ஒரே பாயில தான் பார்த்தான். இன்னைக்கு ஒரு மகன் பார்க்கிறார், மத்தவங்களோட பேரை சொல்ல வானம். தாயிட தொலைபேசி வருகிறது, தாய்க்கு தொலைபேசி வருகிறது, தாய் கேட்கிறா, உம்ராக்கே போய் தாய் சொல்லாம, ஹஜ்ஜுக்கே போய் தாய் சொல்லாம். பிரயாணத்துல நேர நேரமா எடுத்து எடுத்து பேச நேரம் இல்ல சகோதரர்களே. பிரயாணம் கூட தாய் தந்தைகிட்ட சொல்லிட்டு தான் போக சொல்லி இஸ்லாம் சொல்லுது. பிரயாணத்துல முதல் ஒழுக்கம் அதுதான். எங்க மகன் 6 மாசம் பேசி இல்ல, மத்தவங்களுக்கு வீடியோ கால்.
உம்மா வாப்பாக்கு சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, தாய் தந்தை உள்ளம் உணவளிச்சாலும் பாதுகாக்கும், இரக்கமா பேசணும், பேர் சொல்லி பேசப்படாது. உமர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, காரமான பாரமான வார்த்தை தரித்திரியம் வீட்டுல எப்பதான் போய் சேருமோ. இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, தாய் தந்தைக்கு ஏச்சி வாங்கி கொடுக்கிறது சொந்த வாயால் ஏசுறதல்ல. நாங்க இன்னொருத்தர தாய் தந்தை கேஸ் அவங்கள்ட்ட மூலமாக ஏச்சி வாங்கி கொடுக்கிறது காரமான பாரமான பொல்லாத விடயம், பொல்லாத விடயம். அதை தாண்டி சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, தாய் தந்தையுடைய மனதை புண்படுத்தும் வகையிலே பேச்சு வார்த்தைகள் வெளியாகுவது ஹராம், மிகப்பெரிய பாவம் என்பதாக எழுதியிருக்கின்றார்கள். பலா தன்ஹருஹுமா ஃபகுல்லஹுமா. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மிருதுவை கையாளுங்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி தாயிட கால முத்தம் என்றது ஒரு இபாதத்தில் எழுதுகிறான். வணங்குறது இல்ல, சுஜூதுல விடுகிறது இல்ல. இந்த தாய் மன ஆறுதலுக்கு, மகனே இவ்வளவு பெரிய மாமேதையாகி இன்றைக்கு என் மகன் என்று கால முத்தம் இன்றாய் நீ சொன்னார்கள் இமாம் ஷாஃபி. இதுதான் வார்த்தையால குளிர வைக்கிறேன். என்ன செய்ய, உன்னோட மத்த மகன் மாட்ட சொல்லுங்க, மருந்து வாங்க தர சொல்லி வெட்டி வெட்டி பார்க்கவான. அன்புக்குரியவர்களே, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி தாய் கால பாதத்தை முத்தமிடும் மகனை பார்த்து, நீ பெரிய இமாம், நீ தகுதியான ஒரு மகன் சொன்ன வேளையிலே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, தாயே நான் உங்களோட காலை முத்தமிடல்ல, உங்களோட பாதத்தை முத்தமிடல்ல உம்மா, என் சொர்க்கத்தின் வாசலை முத்தமிடுகிறேன் சொன்ன. எனது சொர்க்க வாசல் நீங்க, சொர்க்க வாசல். இஸ்லாம் எவ்வளவு அழகுன்றத பாருங்க சகோதரர்களே. இப்படித்தான் மிருதுவான வார்த்தை. தாய்க்கு சலாம், தாயிட முன்னுக்கு தாய்க்கு துவா, தாயே நான் உங்களோட இரக்கம். ஒரு அமல், ஒரு மூமினை பார்த்து அன உஹிப்புக ஃபில்லாஹ், I love you என்ற வார்த்தை எங்கெங்கயோ யூஸ் பண்றோம். அரபியிலே சரியான இடத்தில் சொல்லி தந்தீங்க. தாய் தந்தையை பார்த்து, உம்மா நான் உங்களோட இரக்கம், உம்மா நான் உங்களுக்கு பாசம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க தாயை பார்த்து.